வணக்கம் தோழர்களே. இந்த குட்டி ஸ்டோரியில நம்ம அம்மா நிர்மலா சீதாராமன் அவர்களை வச்சு செஞ்ச ஸ்டோரி தாங்க பார்க்க போறோம். இப்போ நேத்து 3 BHKன்னு ஒரு படம் வந்திருக்கு. இந்த 3 BHK படம் ஒரு சென்டிமெண்ட் படம். ஒரு வீட்டுக்காக ஒரு குடும்பம் எவ்வளவு உழைக்குது, எவ்வளவு அவமானங்களை, புறக்கணிப்புகளை, எவ்வளவு பொருளாதார நட்டங்களை, எவ்வளவு மன உளைச்சல்களை ஒரு குடும்பம் சந்திச்சதுல இருந்து மீண்டு வருது அப்படின்றது ஒரு கதையா எடுத்திருக்கிறாங்க. நாங்க நாளைக்கு தான் போய் பார்க்க போறோம். ஆனா என்ன அப்படின்னா, இந்த படத்தை வச்சு ஒரு அரசியல் பண்ணாங்க பாருங்க தமிழ்நாட்டுல, அதுதான் இங்க இருக்கிற கலச்சூழல். நீங்க அந்த படத்துல அந்த வீடை கட்டுறதுக்காக அவர் ஒரு 7.5 லட்சம் ரூபாய் எடுத்துட்டு போய் கொடுப்பாருங்க. அந்த 7.5 லட்சம் ரூபாய் எடுத்துட்டு போய் கொடுத்தோடனே, இது 7.5 லட்சம் ரூபாய் தானா அப்படின்னு ஆரம்பிக்கிற இடத்துல இருந்து நம்ம அம்மா நிர்மலா சீதாராமனை வச்சு செஞ்சிருக்கிறாங்க. படம் என்னமோ சென்டிமெண்டான படம், படம் என்னமோ கஷ்டத்துல இருந்து மீள முடியும்னு நம்பிக்கை கொடுக்குற படமா இருக்கு. ஆனா இந்த நம்ம பேசுற ஸ்டோரி ஏஐ வச்சு நம்ம பசங்க உருவாக்குன ஸ்டோரி. அந்த ஏஐ மூலமா இந்த வீடு கட்ட போறேன்னு சொல்ற சரத்குமார் கிட்ட நம்ம அம்மா நிர்மலா சீதாராமன் பேசுறாங்க. அவங்க பேசினா எப்படி இருக்கும்ன்ற கற்பனை ஸ்டோரி தான் கலக்கிக்கிட்டு இருந்துச்சு தமிழ்நாட்டை நேத்து முழுக்க. அந்த குடும்பம் பேசிட்டு இருக்கிறதா ஒரு காட்சியை போடுறாங்க. ஃபியூச்சர்ல நமக்குன்னு ஒரு வீடு கட்டணும், அதுவும் பெரிய வீடா கட்டணும்பா அப்படின்னு அந்த குடும்பத்துல இருக்க குழந்தைங்க பேசுறாங்க. அப்பா சொல்றாரு, அந்த வீட்டுல ஒரு போர்டு வைக்கணும், வாசுதேவன் அண்ட் ஃபேமிலி அப்படின்லாம் அந்த கற்பனையை அந்த கதையெல்லாம் பேசுறாங்க. இந்த ஒரு காட்சியை வச்சுக்கிட்டு நம்ம ஆளுங்க அடிச்சு ஆடினாங்க பாருங்க ஒரு அரசியலை. இதுக்கு இடையில நிர்மலா சீதாராமன் வந்துடுறாங்க. அந்த அப்பா அந்த படத்துல ஒரு காட்சி வரும் போல, 7.5 லட்சம் ரூபா வச்சிருக்கேன் அப்படின்னு கொடுக்குற ஒரு காட்சி வரும் போல, அதுல இருந்து என்ட்ரி ஆகுறாங்க நிம்மி மேம். வெறும் 7.5 லட்சம் தான் வச்சிருக்கீங்களா, வெறும் 7.5 லட்சமா, இதை வச்சுக்கிட்டா வீடு வாங்க வந்தீங்க அப்படின்னு ஆரம்பிக்கிற நிம்மி மேம், வீடு கட்டுற பொருள்களுக்கெல்லாம் GST எவ்வளோன்னு சொல்றேன், அதுக்கப்புறம் வீடை வாங்கலாமான்னு முடிவு பண்ணுங்கன்றாங்க. வீடு கட்டுற பொருளுக்கு மட்டுமா GST? கடலை மிட்டாய்க்கு GST, நாப்கினுக்கு GST, அரிசிக்கு GST, பாக்கெட்ல ஊத்துன தயிருக்கு GST, பாலுக்கு GST, பெட்ரோலுக்கு GST, டீசலுக்கு GST, கேஸுக்கு GST, வைரத்துக்கு கம்மி GST, தங்கத்துக்கு நிறைய GST, உக்காந்தா GST, நின்னா GST, படுத்தா GST, செத்தீங்கன்னா நம்ம சத்த படுகுழி மேல கட்டுற கல்லறைக்கு GST. இப்ப பிறந்ததுல இருந்து சாகுற வரைக்கும் அத்தனையும் GST தான். அப்படி இருக்கும்போது நிம்மி அம்மா சொல்றாங்க, நான் அந்த வீடு கட்டுறதுக்கான பொருளுக்கான GST எல்லாம் சொல்றேன், அதுக்கப்புறம் வீடை கட்டணுமா வாங்கணுமான்னு முடிவு பண்ணிக்க அப்படின்னு ஒரு வசனத்தை அடுக்குறாங்க பாருங்க. பெயிண்ட் 18%, கம்பி 18%, வயருக்கு 18%, கண்ணாடி 18%, பைப்புக்கு 18%, செங்கலுக்கு 12%, சிமெண்ட்டுக்கு 28%. வீடு கட்ட நீங்க நினைச்சா மட்டும் நடக்காது தம்பி, நாங்க நினைக்கணும் அப்படின்னு காட்சிப்படுத்துறான். இப்போ ஒரு வீடு கட்டுறதுக்கான அடிப்படை பொருள் இத்தனை சதவீதம் GST இருந்துச்சுன்னா, நம்ம எல்லாம் செங்கலை பார்த்துட்டு இப்படியே உட்கார்ந்துருக்க வேண்டியதுதான். ஒண்ணு உங்களுக்கு புரியுமா? வீடு வாடகைக்கு எடுக்கிறது இன்னைக்கு பெரிய கஷ்டமா இருக்குங்க. நம்ம வீடு வாடகைக்கு தேடி அலையிற போது என்ன வேலை பாக்குறீங்க, உங்க வீட்டுல என்ன வேலை பாக்குறாரு, உங்க மகன் என்ன வேலை பாக்குறாரு, உங்க ஊர்ல என்ன வேலை பாக்குறாங்க, உங்க அம்மா என்ன, ஒரு சரித்திரத்திலே கேட்பாங்க. என்ன சாதி, சனம், குலம், கோத்திரம், அப்புறம் சோறு என்ன, நான்வெஜ்ஜா வெஜ்ஜா, இப்படி ஏகப்பட்ட கேள்வியை கேட்டு அந்த வீட்டுக்குள்ள நுழையும் போதே நமக்கு ஒரு அச்சத்தை உண்டாக்கி விட்டுருவானுங்க. எங்கேயோ ஒரு சில வாடகை வீட்டை கொடுக்குறவங்க தான் ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க. ஆனா பொதுவாகவே ஹவுஸ் ஓனர்கள்லாம் அப்பா ஏண்டா சாமி எங்களுக்கு ஒரு வீடு வந்துடாதா, நாங்க ஒரு வீடு வாங்கிட மாட்டோமா அப்படின்ற கனவு எல்லாருக்கும் இருக்கும். நிம்மதியா நம்ம பண்டபாத்திரத்தை வச்சுக்கிட்டு காடி கஞ்சியை மூடி குடிச்சுக்கலாம், எலிவழையானாலும் தனி வழ வேணும் அப்படின்னு நினைக்கிற சமூகம் தான் தமிழ் சமூகம். ஏன் உலக சமூகமே அதான். ஒரு சின்ன வீடு கிடைச்சா, சொந்த வீடு கிடைச்சா சந்தோஷமா இருக்கலாம்னு. ஆனா இங்கே பொலிட்டிக்கலா நமக்கு என்ன பிரச்சனை இருக்கு? துணி இல்ல, சோறு இல்ல, தங்க இடம் இல்ல, படிப்பு இல்ல, வாழ வாழ்க்கை இல்ல, வேலை கிடையாது. 40 கோடி பேர் ராத்திரி சாப்பாடு இல்லாம கிடக்குறாங்க. குழந்தைங்கள் எல்லாம் 5 வயசுக்குள்ள இருக்கிற குழந்தைங்க வருஷந்தோறும் லட்சக்கணக்கில் செத்துட்டு இருக்காங்க. இதுல அங்க நம்ம எங்க போய் வீடெல்லாம் பார்க்க போறோம்? வீடு வாங்குற அளவுக்கு நமக்கு எங்க இருக்கு? வாடகை கொடுக்கறதுக்கே வக்கலையே நம்ம சமூகத்துக்கு. இப்ப இந்த சூழ்நிலையில இந்த பாலிடிக்ஸ நம்ம பிள்ளைங்க கொண்டு வந்து கலாட்டா பண்றாங்க. ஆனா இது வரலாற்று உண்மை. RSS BJP Sangh Parivar கும்பல் இந்த நாட்டின் பொருளாதாரத்தை சீரழிச்சு நம்ம கனவுல மண்ணள்ளி போட்டு சோத்துக்கே வழி இல்லாதவன் ஆக்கிட்டான். அப்புறம் எங்க நம்ம எல்லாம் போய் வீடு வாங்க போறோம் சொல்லுங்க? வாடகை கொடுத்தா போதும்டா சாமி, கடை வாங்காம ஒரு பொழப்பு நடத்தினா போதும்டா சாமின்ற இடத்த கொண்டு நிப்பாட்டான். ஆனா லட்சக்கணக்கான கோடி வச்சிருக்கிற பணக்காரன் இன்னும் பணக்காரன் ஆயிட்டு இருக்கான். இத ஒரு காட்சியில சொல்லியிருக்கான் பாருங்க, பிரிச்சு விட்டான் பாருங்களேன்.
ஒரு 7.5 லட்ச ரூபாய் சேர்த்து வச்சிருக்கேன்.
வெறும் 7.5 லட்சமா? வீடு கட்டுற பொருளுக்கு ஜிஎஸ்டி எவ்வளவுன்னு சொல்றேன், அப்புறம் முடிவெடுங்க. பெயிண்ட்டுக்கு 18%, ஸ்டீல் கம்பிக்கு 18%, கரண்ட் வயருக்கு 18%, கண்ணாடிக்கு 18%, குழாய் பைப்புக்கு 18%, செங்கலுக்கு 12%, சிமெண்ட்டுக்கு 28%. வீடு கட்ட நீங்க நினைச்சா மட்டும் நடந்துருமா? நான் எதுக்கு இருக்கேன்?
வீடு கட்ட நீங்க நினைச்சா மட்டும் நடந்துருமா? நாங்க என்னத்துக்கு இருக்கிறோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? நாங்கெல்லாம் உங்களை எல்லாம் கனவை கனவா தாண்டா வச்சிருப்போம், நிறைவேற்றவே விட மாட்டோம். நடுத்தர வர்க்கம் எல்லாம் வெறும் கனவு மட்டும்தான் காடணும், வீடெல்லாம் கட்ட விட மாட்டோம். அதுக்கு என்ன அர்த்தம்? நீ எல்லாம் கனவு காட்டுறதோட நிப்பாட்டிக்க, ஜிஎஸ்டி கட்டுறியா அதோட நிப்பாட்டிக்க, ரொம்ப பெரிய கனவு அதை அடையணும்ல நினைக்காத அப்படின்னு அற்புதமா சொல்லியிருக்காங்க. நீங்க கேட்டீங்கல்ல, ஒரு சாதாரண நடுத்தர குடும்பத்தினுடைய கஷ்டத்தை சொல்ற ஒரு படத்தினுடைய காட்சி எடுத்து வச்சு அதுல நிர்மலா சீதாராமனுடைய அட்ராசிட்டியை கொண்டு வந்து போட்டு வேற லெவல்ல தெறிக்க விட்டுருக்காங்க. இதுதாங்க அரசியல் சமூகம்ன்றது. ஒரு சமூகம் ஒரு பிரச்சனையை பேசுற ஒரு விஷயத்த கையில வச்சுக்கிட்டு டக்குன்னு யோசிக்குது பாருங்க. அங்க டப்புன்னு நிம்மிய தூக்கிட்டு வந்து போட்டு முடிச்சு விட்டுருக்கான் பாருங்க. இதுதான் தமிழ்நாடு. வேற லெவல் சம்பவங்க. அந்த படம் சென்டிமெண்டா இருந்துச்சு. ஆனா இந்த அம்மா மேல கொலவெறி வர அளவுக்கு முடிச்சு விட்டுருக்காங்க. உண்மையிலேயே அந்த தம்பிங்களுக்கு வாழ்த்துக்கள்.